Hello guys, Bigg Boss season eight promo one வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வர்ஷினி அக்காவை எதுக்கு எல்லாரும் டென்ஷன் பண்றீங்க தெரியும். எங்களோட வர்ஷினி அக்கா பாத்தீங்கன்னா ஒரு சூறாவளி புலி. அவங்க டென்ஷன் ஆனாங்கன்னா அவ்வளவுதான், big boss ஹவுஸே வந்து வெடிச்சு சதுரிட்டோம்னா நினைச்சிட்டு இருக்கீங்க. Principal போஸ்ட் கொடுத்துருக்கீங்க, ஒரு பிரின்சிபல்ன்ற மரியாதை வேணாமா? என்னது இது? இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா Promo ஒன்ல பாத்ரூம்ல வந்து தர்ஷிகா அப்புறமா கீழே விஷால் போட்டு நடுவில் ஹார்டின் போட்டு வச்சிருக்காங்க. இது வந்து Principal மேம்க்கு பிடிக்கல, அதனால அது போட்டு அழிச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து இது யார் எழுதுறது அப்படின்னு கேட்கிறோன்னே தர்ஷிகாவுக்கு கோவம் வந்துரு, நீங்க எப்படி இப்படி பேசலாம், யாரும் என்ன பத்தி தப்பா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நான் கோச்சிட்டு போறேன் அப்படின்னு தர்ஷிகா போறாங்க. ஆனா உண்மையிலேயே ஸ்கூல்ல இந்த மாதிரிலாம் கோச்சிட்டு போக முடியுமா? முடியாது. ஆனா இந்த big boss ஹவுஸ்ல போறாங்க, தர்ஷிகா கோச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாஞ்சரியும் வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மாஞ்சரிக்கும் தர்ஷினாக்கும் தான் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வாக்குவாதம் வந்து அதுல போயிட்டு இருப்பாங்க. Principal வர்ஷினி சூறாவளி புலி அவங்களும் பாத்தீங்கன்னா மாஞ்சரிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. அவங்க வந்து தீபகை பார்த்து அறிவில்லையா அப்படின்னு ஒரு கத்து கத்துறாங்க, சும்மா அதிருது அப்படியே. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டி போட்டுட்டு ஸ்ட்ரைக் பண்றாங்க, வர்ஷினி Principal வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. பட் லாஜிக்கா பாத்தீங்கன்னா எந்த ஸ்கூல்லயாவது ஸ்டூடெண்ட்ஸ் கோச்சிக்கிட்டு ஸ்கூல் விட்டு வெளியே போவாங்களா? மாட்டாங்க. Principal திட்டினா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களா? அதுவும் மாட்டாங்க. காலேஜ்னா கூட பரவாயில்லைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி நான் கேள்விப்படலைங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ல இருக்க படிக்கிற பசங்களாம் பாத்தீங்கன்னா அடங்காத பசங்க போல இருக்கு. இதுவும் வந்து ஏதோ பிராங்க் மாதிரி தான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா எல்லா சீன்லயும் பாத்தீங்கன்னா Raanav ஸ்கோர் பண்றாரு. Raanav மட்டும் பாத்தீங்கன்னா தனியா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு கேட்டா இந்த ஸ்ட்ரைக்கை அரேஞ்ச் பண்ணதே பாத்தீங்கன்னா Raanav தான் இருக்கும். நாலு பேர் முட்டி போட்டிருக்காங்க, Raanav, முத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாஞ்சனா, அப்புறமா I think Ranjith, வேற யாரோ ஒருத்தர் ஸ்ட்ரைக்ல இறங்கி அவங்க மன்னிப்பு கேட்கணும்ன்றாங்க. அருண் வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினிக்கு வந்து அட்வைஸ் பண்றாரு, நீங்க பார்த்து இனிமே பேசுங்க அப்படின்னு. அப்புறம் வர்ஷி கேட்கிறாரு, உங்களோட நீங்க பண்றது எதுவுமே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, what is this அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இது பாத்தீங்கன்னா டே தேர்ட்டி எயிட், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே சண்டை, யாரும் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு Raanav ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருப்பாரு பாத்தீங்களா. கடைசியில பார்த்தா அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பிராங்க், ஸ்கிரிப்டட். இதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்கிரிப்டட் தான், சரிங்களா. பட்டு இன்னும் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த big boss சொன்ன அந்த சீக்ரெட் டாஸ்க் முடிஞ்சிச்சா இல்லையான்னு தெரியல. நேத்தோட முடிஞ்சிச்சா இல்ல இவங்க இன்னைக்கு பூரா வந்து மேனேஜ்மெண்ட்டை வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கணுமா, அந்த இதுலதான் இவங்க இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எழுதுனே பாத்தீங்கன்னா பயபுளைங்க இந்த ஸ்கூல் பசங்களா தான் இருக்கும், சரிங்களா. தர்ஷிகா விஷால் ஹார்டின்லாம் போட்டா ஏதோ அழிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அது பண்ணதே இவங்களா தான் இருக்காங்க. அது யார் பண்ணது, எதுக்கு பண்ணது அப்படின்ட்டு இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா காமெடி எடுத்துட்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். பட் இவங்க வந்து சண்டை சச்சரவு, ஆ ஊ கலாட்டா பண்ணணும், சீரியஸா இருக்கணும், கத்துறது உதைக்கிறது, இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து Promo ஒன்ல வந்திருக்கு. நேற்று Promo ஃபோர் வந்துடுச்சு. எப்பவுமே Promo த்ரீ தான் இருக்கும், பட் நேற்று Promo ஃபோர் வந்திருக்கு. இன்னைக்கு எத்தனை Promo வருது வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ Promo ஒன்ல வந்து இதுதான் வந்திருக்கு. ஸோ வர்ஷினி சத்தம் போடுறாங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா வந்து ஆறு கண்டஸ்டன்ட்ல மூணு பேர் வந்து நல்லா ஸ்கோர் பண்றாங்க, சரிங்களா. ஸ்கோர் பண்றவங்க யார் பார்த்தீங்கன்னா Raanav, மஞ்சரி, மூணாவது வர்ஷினி மேல வந்திருக்காங்க. ஆனா ரியா, சிவகுமார், ரைன் மூணு பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆயிட்டாங்க. இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. நான் ரியா கிட்ட தான் நிறைய எதிர்பார்த்தேன், சிவா கிட்ட இருந்தும் ஓரளவுக்கு எதிர்பார்த்தேன், சரிங்களா? பட்டு வர்ஷினிக்கு வந்து அந்த Principal போஸ்ட் கொடுத்தோன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பண்றாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து கொஞ்சம் லைட்டா வெளியில வந்திருக்காங்க. ஸோ இது நல்லா தான் போயிட்டு இருக்கு. Make use of it. Manjari வந்துட்டாங்க, நல்லா ஃபார்ம். அவங்க எனக்கு அவங்க மேல இருந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்பிக்கை, நல்லா பேசக்கூடிய ஆள், நல்லா பேசணும்னு தெளிவா நல்லா பேசுறாங்க. சில டைம் ரொம்ப கத்தி விட்டுடுறாங்க. நேற்று ஜாக்லின் கூட சேர்ந்து அவங்களும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ நம்ம Promo டூன்ல தான் தெரியும் என்ன நடக்குது அப்படின்றத. ஆல்ரைட், ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.